ஒரு வீட்டின் உயிர் மூச்சாக கருதப்படுவது வந்து அந்த வீட்டினுடைய நிலைவாசல் தான். அப்படிப்பட்ட நிலைவாசலில் விளக்கு ஏற்றுவதனால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம் முன்னோர்கள் வந்து வீடு கட்டும்போது தலைவாசலுக்கு ரெண்டு பக்கம் மாடம் வச்சு கட்டுவாங்க. அதில் வந்து ரெண்டு விளக்கு வைப்பாங்க. அது வந்து எதை குறிக்குது அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து சூரியனையும் இன்னொன்று வந்து சந்திரனையும் என்ன பண்ணுது, குறிக்கிறதா ஐதீகம். நம்ம வந்து அந்த இதில் அந்த மாடத்தில் வந்து காலையிலையும் மாலையும் நம்ம விளக்கேற்றி வழிபட்டோன்னா நமக்கு வந்து சகல விதமான செல்வமும் நமக்கு நம்ம இல்லம் தேடி வரும். அதாவது எப்படின்னா, ஒன்று வந்து சூரியன். ஸோ நம்ம அதை விளக்கேற்றி வழிபடும்போது எல்லா விதமான தெய்வங்களுடைய அருளாசி நமக்கு வந்து கிடைக்கும். இன்னொன்று வந்து சந்திரன். சந்திரனுக்கு நம்ம விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வந்து நமக்கு கிடைக்கிறதாக ஒரு ஐதீகம். அப்போ ஒரு குடும்பம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா தெய்வங்களுடையும் முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு இருந்தால் நம்ம வந்து சிறப்பாக வாழலாம். அதை இதை பண்ணுறதுக்காகத்தான் இப்போது நம்ம வந்து வீடு கட்டுறோம் பார்த்தீங்களா. ஆனால் யாருமே அந்த மாடம் வச்சு கட்டுறதில்ல. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டு தலைவாசலில் ரெண்டு அகல் விளக்கு வந்து காலையும் மாலையும் நம்ம ஏற்றி வைத்தோன்னா இதற்கு என்ன பலன் கிடைத்ததோ அதே இது நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து சகல சௌபாக்கியங்களோடவும் வாழலாம். சரி, இப்போ அந்த விளக்கு நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா. விளக்கு வந்து நம்ம வைக்கும் பொழுது அகல் விளக்கை வந்து நம்ம வெறும் தரையில் வந்து வைக்கவே கூடாது. அது என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், ஏதாவது அதுக்குன்னு சின்னதாக ஒரு மனை செஞ்சு, இல்லைன்னா ஏதோ ஒரு பலகை ஏதோ ஒன்று தனியாக அதுக்குன்னு வச்சு அதில் அந்த விளக்கை வச்சு அதில் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அதுவும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அந்த வாசக்கால் இருக்குது பார்த்தீங்களா, வாசக்கால் வந்து கொஞ்சம் இதாயிருது, எண்ணெய் கிண்ணெய் சிந்தி இதாயிருது அப்படின்னு சொல்லிட்டு அதில் வைக்காமல் அதை ஒரு ஸ்டெப் போட்டு கீழே வச்சு வைப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. அந்த வாசக்காலில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம வந்து அந்த விளக்கை வந்து வைக்கணும். சரியா? அதே மாதிரி சரி அப்படி ஏதோ ஒன்று இதாச்சுன்னா நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது நம்ம வீட்டுக்கு வந்து சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அதே மாதிரி அந்த கதவையும் நம்ம வந்து எப்போவுமே என்ன செய்யணும், சுத்தமாக வச்சுருக்கணும், தூசி எதுவும் படியாமல். அட்லீஸ்ட் வாரம் ஒருக்காவது லைட்டாக ஒரு ஈரப்பதமான துணியை எடுத்து அந்த வாசக்கதவை நம்ம வந்து தொடச்சி எடுத்து சுத்தமாக வச்சுருந்தோன்னா நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி அம்மையார் அடியெடுத்து வைப்பார்கள்.